வணக்கம். தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்களா? அப்போ இந்த செய்தி உங்களுக்கு தான். ஒரு ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. உங்க குடும்ப அட்டையையும் ஆதார் நம்பரையும் லிங்க் பண்றது பத்தி தான் இந்த முழு விவரமும். வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஆமா, நீங்க தமிழ்நாட்டுல ரேஷன் பொருட்கள் வாங்குறதுக்கு குடும்ப அட்டை யூஸ் பண்றீங்களா? உங்க பதில் ஆமா அப்படின்னா அடுத்த கொஞ்ச நிமிஷம் கவனமா கேளுங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. சரி, வாங்க நேரா விஷயத்துக்கு போயிடலாம். முதல்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். ஆதார் கூட உங்க ரேஷன் கார்டை இணைக்கிறதுக்கான கடைசி தேதி இருக்கு இல்லையா, அதை இப்போ மாத்திருக்காங்க. ஆமா, தேதி நீட்டிக்கப்பட்டிருக்கு. புது கடைசி தேதி என்னன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 31, 2025. இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே, இந்த டெட்லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணினதெல்லாம் உண்மையா இல்ல யாராவது சும்மா சொல்றாங்களா அப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம் இல்லையா? வாங்க கவர்மெண்டோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன சொல்லுதுன்னு நாமளே பாத்துடலாம்.
நம்மளா எதையும் சொல்லக்கூடாது இல்லையா? அதுக்கு ஒரு ஆதாரம் வேணும். இதோ பாருங்க, ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா? இதுதான் தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அந்த அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பு. இதுல இருந்து எடுத்த தகவல்களை தான் நாம இப்ப பேசிட்டு இருக்கோம். சோ நீங்க 100% இதை நம்பலாம்.
அப்போ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப சிம்பிள். முன்னாடி அக்டோபர் 31 தான் லாஸ்ட் டேட்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும்னு அந்த தேதிய டிசம்பர் 31, 2025 வரைக்கும் தள்ளி வச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு இன்னும் முழுசா 2 மாசம் டைம் இருக்கு.
சரி, எதுக்காக கவர்மெண்ட் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்குது? ஏன் இது கண்டிப்பா பண்ணணும்னு சொல்றாங்க? இதனால நமக்கும் சரி, இந்த சிஸ்டமுக்கும் சரி என்ன நல்லது நடக்கும்? அத பத்தி இப்ப கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி பொது விநியோக திட்டம், அதாவது PDSன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்னன்னு சிம்பிளா பாத்திரலாம். வேற ஒன்னும் இல்லைங்க, நம்ம ரேஷன் கடைன்னு சொல்றோம்ல, அந்த சிஸ்டம் தான் இது. இது மூலமா தான் நமக்கு அரசாங்கம் கம்மி விலையில அரிசி, பருப்பு மாதிரி அத்தியாவசிய பொருட்களை கொடுக்குது.
அப்போ இந்த ஆதார் லிங்க் பண்றதோட மெயின் ரீசனே என்னன்னா, சரியான ஆட்களுக்கு பொருள் போய் சேரணும். சில பேர் போலி கார்டு வச்சு தவறா யூஸ் பண்ண சான்ஸ் இருக்கு. அந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்காம தடுக்கிறதுக்கும், இந்த சிஸ்டத்தை இன்னும் பெட்டரா செக்யூரா மாத்துறதுக்கும் தான் இந்த ஏற்பாடு.
ஓகே, இதெல்லாம் சரி. ஆனா இந்த வேலையை எப்படி முடிக்கிறது? இது ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியா முடிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு இப்போ நாம பார்க்கலாம்.
நீங்க ஆன்லைன்ல பண்றதா ஐடியா இருந்தா ஒரு முக்கியமான விஷயம் கவனமா கேளுங்க. கவர்மெண்டோட இந்த அஃபிஷியல் வெப்சைட்டை மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ணணும். வேற எந்த போலி வெப்சைட்டையும் நம்பி ஏமாந்துராதீங்க. அட்ரஸ் நல்லா பாத்துக்கோங்க: tnesevai.tn.gov.in.
ஆன்லைன்ல பண்றது நிச்சயமாவே ரொம்ப சிம்பிளுங்க. இந்த மூணே மூணு ஸ்டெப் தான். வெப்சைட்குள்ள போறீங்க, லாகின் பண்ணி ஆதார் லிங்க் ஆப்ஷனை தேடுறீங்க, உங்க டீடைல்ஸ் கொடுத்து சப்மிட் பண்றீங்க. அவ்வளவுதான். உங்க போன்ல இருந்தோ கம்ப்யூட்டர்ல இருந்தோ வீட்ல இருந்தபடி இதை முடிச்சிடலாம். இல்ல, எனக்கு ஆன்லைன்ல செட் ஆகாது, எனக்கு நேர்ல போய் பண்றது தான் ஈஸினாலும் ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் இ-சேவை மையத்துக்கு போலாம். இல்லனா நீங்க மாசம் மாசம் பொருள் வாங்குறீங்கல்ல, உங்க ரேஷன் கடை, அங்க போய் கூட இதை ரொம்ப சுலபமா முடிச்சுக்கலாம்.
சரி வாங்க, இந்த முக்கியமான தேதிகளை எல்லாம் ஒரு தடவை திரும்பவும் ஞாபகப்படுத்திக்கலாம். அப்பதான் எந்த குழப்பமும் இல்லாம இருக்கும்.
பாருங்க, இந்த திட்டம் ஆரம்பிச்சது 2023லயே. முதல்ல சொன்ன டெட்லைன் அக்டோபர் 31, 2025. ஆனா இப்போ புது டெட்லைன், அதாவது ஃபைனல் டெட்லைன் டிசம்பர் 31, 2025. உங்களுக்கு இன்னும் 2 மாசம் டைம் இருக்கு. இதுக்கப்புறம் மறுபடியும் டேட் மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. சோ இதை தான் நீங்க கடைசி நாள்னு கணக்குல வச்சுக்கணும்.
இப்போ நம்ம பார்க்க போறது தான் இந்த முழு விவரத்தோட முக்கியமான கட்டம். ஒரு ஃபைனல் ரிமைண்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன். தயவு செஞ்சு அப்புறம் பாத்துக்கலான்னு கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க.
அப்படி கடைசி தேதிக்குள்ள நீங்க லிங்க் பண்ணலன்னா என்ன ஆகும்? கேள்வி சிம்பிள், பதிலும் சிம்பிள் தான். ரேஷன் கடையில உங்களுக்கு கிடைக்கிற அந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, அது வர்றதுல சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சோ இந்த நிலைமை வராம பாத்துக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. இங்க பாருங்க, வித்தியாசம் ரொம்பவே கிளியர். டிசம்பர் 31க்கு முன்னாடி முடிச்சிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம பொருட்கள் கிடைக்கும், உங்க கார்டு ஆக்டிவா இருக்கும், உங்க பலன்கள் எல்லாம் சேஃபா இருக்கும். ஆனா அந்த தேதிக்கு அப்புறம் சேவைகள் பாதிக்கப்படலாம், கார்டு இன்ஆக்டிவ் ஆகலாம், ஏன் பலன்களை இழக்கிற ஆபாயம் கூட இருக்கு.
இப்போ உங்களுக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சிருச்சு. கேள்வி ஒண்ணுதான், இந்த முக்கியமான வேலைய இந்த வாரமே முடிப்பீங்களா? எதுக்கு தள்ளி போடணும்? உடனே பண்ணிடுங்க. தாமதிக்காதீங்க. உங்க குடும்பத்தோட உரிமைகளை நீங்க தான் பாதுகாத்துக்கணும்.